உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
எட்மண்ட் ஹிலாரி மவுண்ட் எவரெஸ்ட்டில் முத முதல்ல கால் வச்ச ஒரு மனிதன். ஓஷோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உச்சிக்கு போயாச்சு, கால் வச்சாச்சு, அந்த இடத்த போய் சேர்ந்தாச்சு. அந்த கால் வைத்தது மிகப்பெரிய சாதனை தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்கு பிறகு என்ன? அதற்கு பிறகு திரும்பி வர்றது தான். அதனால் சாதனை படைத்து விட்டோம், உச்சியை அடைந்து விட்டோம் அப்படி இப்படின்ற அந்த விஷயங்கள் இருக்குல்ல, அது வந்து நிரந்தரமானது அல்ல.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
அலாரம் அடித்த உடனே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிடணும் அப்படின்னு நினச்சி போர்வையை மூடி நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, கொரட்டை விட்டு. அஞ்சு மணி ஆகும்போது அலாரம் அடிக்கும் கடிகாரத்தில். அஞ்சு மணி ஆகும்போது நீங்கள் உடனே எந்திரிக்க மாட்டீங்க. ஒரு சோம்பேறித்தனத்தால் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து கண் விழிப்போம் எழுவோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்மானத்தால் உன்னதமான நிமிடங்களை, நொடிகளை, தருணங்களை உங்களையே மீறி உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் இழக்கிறீர்கள்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.